சூப்பரா இருக்கேன். பாத்திருக்கியா மாட்டு ட்ரெஸ் எல்லாம் பாத்திருக்கியா இல்லையா?
அனௌன்ஸ் பண்றாங்க, வண்டியில யாரும் முன்னாடி போகாதீங்க பைக்லன்னு சொல்றாங்க.
அப்படித்தான் சொல்லுவாங்க, ரூல்ஸ் போடதான் செய்வாங்க.
சரி.
பிரேக் the rules போகணும் மாப்ள.
அப்படிங்களா?
ஐயோ மாடு ஐயா ஐயா ஐயா. யூடியூப் சேனல்ல வந்து சார் நீங்க தானே விழுந்தது, உங்க மூஞ்சில எங்க அடிபட்டுச்சு, மாடு எங்க மிதிச்சுது, எப்படி ஏத்துச்சுன்னு கேட்பாங்க. ஜாலியா என்ட்ரி கொடுத்துடலாம், வேர்ல்டு ஃபேமஸ் ஆயிருவேன்.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா? ஏன்டா அப்படி பட்டத்திலே வந்து பஞ்சு பண்றீங்க?
ரெக்கார்டு போட போகும்போது தான் இப்படி பேசுறது.
இந்த கமிட்டி பேசுறீங்க வேற என்ன வீடியோவா? வாங்க. சின்ன ரோடா இருக்கு சொல்லிக்கிட்டே இருக்கேன், கேட்க மாட்டேங்கிறீங்க. 6 பரிசு இருக்கீங்க, 6 பரிசு 6 பரிசு. கணேச போட்டோகிராஃபர் கணேச சொல்லத்துக்கு இறங்குறாங்க. நல்லா கட்டடின்னு இருக்கிறதுனால அவர்கள் இந்த சுத்தத்தை பணம் கேட்க மாட்டார்கள்.
ஒன்று இல்ல இரண்டு தற்சமயம் சிறிய மாட்டு நிகழ்ச்சியில் மொத்தம் 12 வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் குருந்தம்பட்டி செல்லம் நாடார் மேலூர் சிக்கிபார்.
மெதுவானே மெதுவானே.
இரண்டாவதாக குருந்தம்பட்டி சேர்ந்த நாச்சியார் நாடார் குருந்தம்பட்டி நாச்சியார் பைனான். மூன்றாவதாக உன்னதர் காலத்தங்காரி விழிசாய ஏழாவது சென்னை விஜய். நான்காவதாக போடுப்பா போடுப்பா ஓட்டுநர் போடுப்பா முன்னாடி பேர் கை போப்பா போடு போடு போடு.
அட்வான்ஸா வச்சுக்கணே, அட்வான்ஸா வச்சுக்கணே, அட்வான்ஸா வச்சுக்கணே, வேத்துறா.
23 வண்டி போப்பா போடுப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மேலூர் சிக்கிபாய் குருந்தம்பட்டி செல்லம் நாடா.
அவ்வளோதானே, மெதுவானே மெதுவானே
ஒன்று இரண்டுல 23 வண்டியார்.
மெதுவானே மெதுவானே
முன்னாடி பேர் பைக் போட்டு பைக் போட்டு. முதல் பரிசு பெறுவதற்கு குருந்தம்பட்டு முதலாவதா குருந்தம்பட்டி செல்லம் நாடார். இரண்டாவதா குருந்தம்பட்டி நாச்சியார் பைடான். மூன்றாவதா கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவதா காலத்தங்கரு முடிந்தா ஏனாதி விஜய். மூன்றாவதா முன்னிருக்கிற கொட்டாப்பதி அரிய பாண்டியரம்பலம் திருக்குளம் கிருஷ்ணாபுரா. நான்காவதா மருதங்குடி விக்னேஷ் வெள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வை. ஐந்தாவதா குருந்தம்பட்டு பெரிய நாயகம்மன் மாநில நாடார். ஆறாவதா தேவார விஜய். ஏழாவதாக தெற்கு தெரு எம்எம்ஏ மாங்குளம்.
மெதுவானே மெதுவானே மெதுவானே.
எட்டாவதாக பாகநகர் விட்டு உருளப்பட்டியார். ஒன்பதாவதாக சொக்கநாதபுரம். ஒன்பதாவதாக சொக்கநாதபுரம் எஸ் சி பிரபா மதகுபதி பி ஆர் அழகு. பத்தாவதாக குருந்தம்பட்டு மாயலகநாடார். ஒன்றது தேனி மாவட்டம் போடி சென்னை குருந்தம்பட்டு அழகு பஞ்சவர்ணன் நாடார்.
ஒன்றல்ல இரண்டல்ல 12 அடியார். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா, மதுரை மாவட்டமா, தேனி மாவட்டமா? சிவகங்கை மாவட்டம் குருந்தம்பட்டு ஏழுகரை நாடார்களுக்கு சொந்தமான அருள்மிகு பெரியநாச்சியம்மன் கோயிலுடைய மகா கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற சிறிய மாட்டு வண்டி பந்தயம் இரண்டாவது சுற்றிலே தற்சமயம் முதல் பரிசு பெறுவதற்கு குருந்தம்பட்டு செல்லம் நாடார் மேலூர் சிக்கிபா. முதல் பரிசு பெறுவதற்கு குருந்தம்பட்டு செல்லம் நாடார் மேலூர் சிக்கிபாயா, குருந்தம்பட்டு நாச்சியார் பைனான்சா, காணத்தங்காடு லிவிங்சாவா, ஏனாதி விஜயா, கொட்டாப்பட்டியை சேர்ந்த அரியபாண்டியன் தேவரா, திருக்குளம் கிருஷ்ணா பிரதரா, மருதங்குடியை சேர்ந்த விக்னேஷ், பள்ளத்தூர் கரிகிருஷ்ணன் சேர்வையா, குருந்தம்பட்டு பெரிய நாயகியம்மனா, தெற்கு தெரு எம்எம்ஏவா, பாகனேரி முத்து உன்னப்பத்தேவரா, சொக்கநாதபுரம் எஸ் பிரபா மதல்பட்டி பீகாரா.
இல்லைண்ணே, மாடு கொஞ்சம் சேர்ந்து வருது, கொஞ்சம் போய் நிற்போம்.
ஏதாவது பார்த்து அடிச்சு விடுங்க போயிட்டு போயிட்டு போடுங்க போடுங்க போடுங்க. டேய் தம்பி திட்ட இங்கிட்டு போயிரியா, இங்கிட்டு போயிரியா. முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக ஒன்று மாடு குருந்தம்பட்டு செல்லம் நாடா. தம்பி வீடியோ பிக்கா மஞ்ச பண்ணி யாரு வீடியோ பிக்க வாடா, மாடு வெட்டிட்டு வாடா. முதல் பரிசு பெறுவதற்கு குருந்தம்பட்டு செல்லம் நாடார் மேலூர் சிக்கிபா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக கல்லல் ஒரேப்பா சக்தி அம்பலா, கல்லல் ஒரேப்பா சக்தி அம்பலா.
அந்த விளக்கு
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு, மூன்றாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டமா, சிவகங்கை மாவட்டம் கொட்டாப்பட்டியா, கானத்தங்காடா, மருதங்குடியா, தேவாரமா, தெற்கு தெருவா, பாகநேரியா, சொக்கநாதபுரமா, மதுரைப்பட்டியா? ஒன்றல்ல இரண்டல்ல 12 அடியார். முதல் பரிசு பெறுவதற்கு 18ஆம் குடி மரியா, கொட்டகுடி பசுபதியா.
பாலத்தை பார்த்து கவனமே. அந்த பாலத்துல
கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு
போட போட போட.
மாவட்டம் குருந்தம்பட்டு செல்லம் நாடா.
யார் அது? போடனே போட. வலது உட்காந்து நீ ரோட்டை விட்டு கீழே இறங்கி போன. பார்த்தனே வாரு
தெற்கு தெரு எம்எல்ஏவா,
போயிடுறேன். அந்த போர்டை தாண்டி அப்படியே வைக்கிற மாதிரி போச்சு. இந்த மாட்டுக்கு முன்னாடி போனேன். சிவனை மாட்டுக்கு முன்னாடி.
18ஆம் மணியா, கொட்டகுடி பசுபதியா. கடுமையான போராட்டம்.
முன்னாடி போங்க, அது வராது.
சுந்தரமே தம்பி வீடு முன்னாடி வந்துருங்க. ரெண்டு வீடு முன்னாடி வந்துருங்க. ரெண்டு வீடு முன்னாடி வந்துருங்க.
முன்னாடி மட்டும் கவனமா இருங்க. வைனே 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 போயிடலாம் போயிடலாம்.
முன்னாடி வந்துருப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் குருந்தம்பட்டு செல்லம் நாடா.
ரோட்டை விட்டு கீழே இறங்கி தான் போற மாட்டேங்க.
பிரச்சனை இல்லை, போங்க, வச்சு போங்க.
முதல் பரிசு பெறுவதற்கு
நானே அப்படியே போட்டு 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 கேப் இருக்கு, கேப் இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படியே ரோட்டை விட்டு தள்ளியே போய்க்கோங்க. போயிட்டே இருங்க, போயிட்டே இருங்க.
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு
போடுறேன் போடுறேன் போடுறேன், வச்சுருங்க. அந்த மாட்டுக்கு முன்னாடி வச்சுருங்க.
மருதங்குடியா கடுமையான போராட்டம். இரண்டாவதாக மருதங்குடி வெள்ளத்தூர் கருப்பு தேர்வா. மூன்றாவதாக தமிழ் இளையபாதம். நான்காவதாக மருதங்குடி ஜிஆர் அழகு.
அதே மாதிரி அந்த இடத்துல ரோடு அகலமா இருக்கு, நாங்கள் வச்சுருங்க.
முதல் பரிசு பெறுவதற்கு குருந்தம்பட்டு செல்லம் நாடார். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கல்லல் உடையப்பா சத்தியம்பலம். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு மருதங்குடி விக்னேஷ் பள்ளத்தூர் கரிகிருஷ்ணன் சேர்வார். நான்காவதாக சொக்கநாதபுரம் எஸ் சி பிரபா மதல்பட்டி பி ஆர் அழகு. ஐந்தாவதாக குருந்தம்பட்டு பெரிய நாயியா தெற்கு தெரு எம்எம்ஏவா சாகநீர் முத்து இருளப்பத்தேவரா குருந்தம்பட்டு மாயலக நாடாரா. வலது பக்கத்துல பஸ் நிற்குது, ஓட்டாளி இருக்கா? வலது பக்கத்துல பஸ் நிற்குது, தம்பி பைக் வந்துருங்க. ஒன்றல்ல இரண்டுல 12 வடியார். சிவகங்கை மாவட்டம் குருந்தம்பட்டு அருள்மிகு பெரியநாச்சியம்மன் கோயிலுடைய மகா கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு நடைபெற்று சிறிய மாட்டு வண்டி பந்தயம் இரண்டாவது பெற்ற. தம்பி பைக் கொஞ்சம் வாங்க, வெளியே கொஞ்சம் வாங்க, மாடு கலச்சி விட்டுறா. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் குருந்தம்பட்டை செல்லம் நாடார் மேலூர் சிக்கிபார். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மருதங்குடி விக்னேயா மருதங்குடியா பள்ளத்தூர் கரிகிருஷ்ணன் சேர்வையா செல்லம் உடையப்பா சக்தியம் மூலமா சொக்கநாதபுரம் எஸ் சி பிரபாவா. கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டுல 12 வடிவால். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? சோமனூர் ஜாயின் இருப்பார். முதல் பரிசு பெறுவதற்கு குருந்தம்பேட்டை செல்லம் நாடார். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு செல்லம் இளையப்பா சத்தியம்பலம். ஜாயிண்ட் யாருப்பா? சோமனோட ஓ பேர் தான் ஞாபகம் இருக்கு. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மாயலர் நாடார். மூன்றாவதாக கொண்டிருக்கிற மாடு பள்ளத்தூர் கரிகிருஷ்ணன் சேர்வை மருதங்குடி விக்னேஷ். நான்காவதாக சொக்கநாதபுரம் எஸ் பி பிரபா மதல்பட்டி பி ஆர் அளவு. ஐந்தாவது பரிசு பெறுவதற்கு குருந்தம்பட்டு பெரிய நாயகமனா தெற்கு தெருவா சாகநேரி முத்து உருளப்பத்தேவரா குருந்தம்பட்டு அழகு பஞ்சவர்ணம் நாடாரா. ஒன்றல்ல இரண்டெல்லாம் 12 அடியார்.
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் குருந்தம்பட்டு செல்லம் நாடார் மேலூர் சிக்கிப்பார். இரண்டாவதாக பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வார். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு மாயலர் நாடார் குருந்தம்பட்டு கல்லல் உடையப்பா சத்தியம்பரா. வேன்படு வேன்படு. நான்காவது பரிசு பெறுவதற்கு சொக்கநாதபுரம் SP Prabha. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஐந்தாவதாக முன்னிலைக்குமாறு பொய்மலைப்பட்டி வட கருப்பு சாமிதுரார். ஆறாவதாக முன்னிலைக்குமாறு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஆறாவதாக தெற்கு தெருவா பாகநேரி முத்தூர்லப்ப தேவரா மாயவ நாடார் குருந்தம்பட்டுவா பஞ்சவர்ண நாடார் குருந்தம்பட்டுவா நாச்சியார் பைனான் குருந்தம்பட்டுவா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஐந்தாவதாக நாச்சியார் பைனான். போடுவா போடுவா போடுவா. ஒன்றல்ல இரண்டல்ல 12 வடியார். முதல் பரிசு பெறுவதற்கு குருந்தம்பட்டு செல்லம் நாடார் மேலூர் குட்டிபாய். இரண்டாவதாக மாயலை நாடார் குருந்தம்பட்டு கல்லல் உடையப்பா சத்தியபுரம். மூன்றாவதாக பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வாய். நான்காவதாக முன்னிருக்கிற புலிமலை பற்றி மாயலை ஊற்றுகிறார் மட கருப்ப சாமிக்கிறார். ஐந்தாவதாக நாச்சியார் பைனான்ஸ் குருந்தம்பட்டு. பின்னாடி பைக் நிக்குது, பின்னாடி பைக் நிக்குது. நாச்சியார் பைனான்ஸ் அஞ்சாவது ஆறாவது வருதுப்பா. என்னப்பா அது? ராஜேந்திரன் பரிசு ஓட்டுங்க. மாட்டு ஓட்டுங்க.
அண்ணே வண்டி திருப்பிக்கினே. அண்ணே அண்ணே தவானே தவானே அவர் நிப்பாட்ட சொல்லுங்க.
போடா போடுமா.
ஏன் விட்டாங்க?
அழகு. நான்காவதா புதுமலை திருமலைப்பட்டி மாயலை.
லெஃப்ட் லெஃப்ட் மாறிக்கங்க, லெஃப்ட் மாறிக்கங்க. மாடு ரைட் வைக்கணும்.
ஐந்தாவதா முன்னிலைக்கிற மாதிரி கல்லந்தூர் கரிகிருஷ்ணன் தேவையா எரிக்குளம் கிருஷ்ணா தேவையா கொட்டாம்பட்டி அரிய மோகன் இருந்தா 12 வண்டிகள் 5 வண்டிகள் தனியாக. முதல் பரிசு யாரு? அந்த 6 பிரிச்சு இருக்காது. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? மீண்டும் முதலாவதா கல்லில் இணைப்பா சத்தியபுரம் குருந்தம்பட்டு மாயலை நாடார்.
அண்ணே போனே
இரண்டாவதா குருந்தம்பட்டு செல்லும் நாடார்.
போனே போனே போனே.
மூன்றாவதா முன்னிருக்கும் பிரபா. நான்காவதா முன்னிருக்கிற வெளிமலைப்பட்டி மாயலை தேவார்.
அண்ணே மெதுவானே மெதுவானே.
4 வடிகள் தனியாக.
இடத்த விட்டு வெளியேறிட்டு வந்துருக்கு.
ஐந்தாவது பரிசு பெறுவதற்கு காணத்தங்காடா மருதங்குடியா தேவாரமா தெற்கு தெருவா குருந்தம்பட்டை சேர்ந்த பஞ்சவர்ணம் நாடாரா?
அண்ணே வலது உட்காருமா, வலது உட்காரும்.
வேர்மதா வேர்மதா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் குருந்தம்பட்டு மாயலை நாடார் கல்லல் விரைப்பா சத்தியம்பலா. இரண்டாவதா குருந்தம்பட்டு செல்லம் நாடார் மேலூர் சிக்கிட்டார். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு சொக்கநாதபுரம் SP Prabha Madalpatti PR அழகு. நான்காவதாக பலிமலைப்பட்டி மாயலகு தேவார். 4 வண்டிகள் தனியாக. போட்டால் இல்லாட்டி அவங்க பார்த்தா வரசு அடிக்கிறீங்க, யாரும் மறுத்துக்கிட கூடாது. போடுப்பா போடுப்பா போடுப்பா. ஏய் நகை வெளியே போகுது. கொட்டையூர் பஸ் நகை வெளியே போகுது. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் குருந்தம்பட்டு மாயல நாடாரா குருந்தம்பட்டு செல்லம் நாடாரா?
அது நாடால வந்துகிட்டு இருக்கு.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதா குருந்தம்பட்டு செல்லம் நாடார் மேலூர் சிக்கிபார்.
கிளம்பிடுச்சு.
இரண்டாவதாக குருந்தம்பட்டு மாயலை நாடார். மூன்றாவதாக புலிமலைப்பட்டி மாயலகு தேவார். நான்காவதாக Sokkanathapuram SP Prabha Madangapatti PR அழகு. முதல் பரிசு பெறுவதற்கு 18ஆம் குடி மணியா கொட்டகுடி பகவதியா கொட்டகுடி நந்தனா லாடக்கார தவமா? சிவகங்கை மாவட்டம் குருந்தம்பட்டு அருள்மிகு பெரியநாச்சியம்மன் கோயிலுடைய கும்பாபிஷேக விழா. தம்பி வீடியோ போய் வாங்க, தம்பி வீடியோ போய் வாங்க. 3 பேரும் கடுமையா ஓட்டுறாங்க. முதல் பரிசு பெறுவதற்கு குருந்தம்பட்டு செல்ல. ஆமா ஆமா.
முதல் பரிசு பெறுவதற்கு குருந்தம்பட்டு செல்லம் நாடார் மேலூர் சிக்கிதார். இரண்டாவதாக குருந்தம்பட்டு மாயலை நாடார். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு புலிமலைப்பட்டி மாயலகு தேவார். கடுமையான பராடார். நான்காவது பரிசு பெறுவதற்கு Chokkanathapuram S C Prabha Madagupatti P R Azhagu. மூன்று வண்டிகள் கடுமையான பராடார். முதல் பரிசு பெறுவதற்கு 18ஆம் மணியா, கொட்டகுடி நந்தனா, கொட்டகுடி பசூரியா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக புலிமலைப்பட்டி நமக்கு தெரியாத கூறு. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக புலிமலைப்பட்டி மாயழகு தேவர். இரண்டாவதாக குருந்தம்பட்டை சேர்ந்த மாயழகு நாடாரா, குருந்தம்பட்டை சேர்ந்த செல்லன் மாயழகா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு புலிமலைப்பட்டி மாயழகு தேவார். முதல் பரிசு பெறுவதற்கு புலிமலைப்பட்டி மாயழகு தேவார். இரண்டாவதாக குருந்தம்பட்டு மாயழகு நாடார். மூன்றாவதாக குருந்தம்பட்டு கொடுபா செல்லம் நாடார். இரண்டாவதாக குருந்தம்பட்டு செல்லம் நாடார். மூன்றாவதாக குருந்தம்பட்டு மாயழகு நாடார்.
அண்ணே வந்துருங்கண்ணே. அண்ணே அண்ணே நம்ம அண்ணே அடே அப்படியே இடமா திரும்பாடிக்கிறேன். அப்படியே வலது கை திரும்பாடிக்கிறேன். திரும்பாடிக்கிறேன்.
முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக புலிமலைப்பட்டி மாயழகு தேவர் ஆலம்பட்டி பர்மா காளியா. வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி மாயழகு தேவர் ஆலம்பட்டி பர்மா காளியா. கொஞ்சம் பைக் வந்துருங்க, கொஞ்சம் பைக் வாங்க. இரண்டாவதாக குருந்தம்பட்டி சேர்ந்த செல்லம் நாடார் மேலூர் சிக்கிபாய்.
அந்த முதல்ல நிப்பாட்டு.
மூன்றாவதாக குருந்தம்பட்டு மாயழகு நாடார் துரையப்பா சத்தியம்பலம் கல்லார்.
கரெக்டாக 6 வருஷத்துக்கு 6 மாடை விட்டு டூ வீலர் வந்துடுறாங்க.
4 5 6 கரெக்டாக 6 வண்டி.
அதே 4 வருஷம்னா 4 வருஷத்துக்கு பின்ன 4 மாட்டுக்கு பின்னாடி மாடு டூ வீலர் வந்துடுறாங்க.
முதல் பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி மாயழகு தேவர் ஆலம்பட்டி பர்மா
இனிமேல் எத்தனை மாடு ஓடுதோ அத்தனை மாடுக்கு சிறப்பு பரிசுன்னு சொல்லிடணும். அப்போதான் டூ வீலர் எல்லா மாடும் கடைசியாக வருவாங்க.
மேலூர் செல்லம் நாடார் மேலூர் சிக்கிபாய்.
அப்படி இருந்தாலும்
நான்காவதாக மைக் யார் வந்துடுறாங்க? முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி வாயழகு தேவர் ஆலம்பட்டி பெருமாள் முதலாவதாக ஓட்டிருந்த காரி கொட்டகிரி நந்தார். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு குருந்தம்பட்டி சேர்ந்த செல்லம் நாடார் மேலூர் சிக்கிபாய் ஓட்டிருந்த காரதி செல்லப்பாண்டி மாயழகு நாடார்
போடுறேன். போட்டேன் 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 போட்டேன்.
தூக்கிட்டு போகிறேன், தூக்கிட்டு போகிறேன்.
இறங்குது மெதுவாங்கிறேன், அப்புறம் ஏன் வேகமா புரிய?
புரியல.
ஏமா நீங்க நின்று வாங்க பின்னாடி.
ஆறாவது பரிசுக்கு அது ஏறி வந்தா ஆறாவது பரிசு.
இல்லைடா வேற மாதிரி
சரி சரி
முழு மூச்சு இறங்குதுண்ணே.
போடுவா.
ஓ உள்ள நீ உள்ள போயிருவானே.
ஆ போட்டா போட்டு போட்டு போட்டா.
முழு மூச்சு இறங்குதுண்ணே.
முதல் பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி மாயழகு தேவார். முதல் பரிசு பெறுவதற்கு புலிமலைப்பட்டி மாயழகு தேவார் ஆலம்பட்டி பெருமா காளியா. இரண்டாவதாக குருந்தம்பட்டி செல்லம் நாடார். இரண்டாவதாக குருந்தம்பட்டி செல்லம் நாடார் மேலூர் சிக்கிபார். மூன்றாவதாக குருந்தம்பட்டி சேர்ந்த மாயழகு நாடார் செல்ல விரைப்பா சத்தியம் போல மூன்று வடிகள் தனியாக. தம்பி வீடியோ போய் வாயா, மாடு தேங்கி வாயா. அருள்மிகு குருந்தம்பட்டி பெரியநாச்சியம்மன் கோயிலுடைய மகா கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு 7 வரை நாடார்கள் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற மாபெரும் சிறிய மாட்டுப்பட்டி பந்தயம் இரண்டாவது சுற்றிலே முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி மாயழகு தேவார் ஆலம்பட்டி பர்மா காளியுடைய மாடு முதலாவதாக வேண்முருகா.
எதுவானே
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு குருந்தம்பட்டை சேர்ந்த செல்லம் நாடார் வேலூர் சிக்கிபார் வேண்முதாப்பு வேண்முதாப்பு. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு குருந்தம்பட்டை சேர்ந்த மாயழகு நாடார். மூன்று வண்டிகள் கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு கொட்டகுடி நந்தனா, 18ஆம் குடி மணியா, கொட்டகுடியை சேர்ந்த பசுபதியா. கடுமையான போராட்டம். வீடியோ பைக் தம்பி தம்பி டேய் டேய் வீடியோ பைக் வாடா, அப்புறம் பேசிக்கலாம் வாங்கடா, எல்லாம் முடிவு பண்ண நேரம்டா. தம்பி மஞ்சள் பண்ணிய வாடா, அப்புறம் பேசிக்க பிடிக்கூடாத வாயா போடுதா வேண்பா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி மாயழகு தேவார் ஆலம்பட்டி பர்மா காளியோடைய மடு முதலாவதாக. வெள்ளி தார்கம்பு வெள்ளி தார்கம்பு வெள்ளி தார்கம்பு வெள்ளி தார்கம்பை பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? வெள்ளலூர் நாடு ஆலம்பட்டி பர்மா காளியா, குருந்தம்பட்டை சேர்ந்த செல்லம் நாடாரா, குருந்தம்பட்டை சேர்ந்த மாயழகு நாடாரா? கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி மாயழகு தேவார் ஆலம்பட்டி பர்மா காளியோடைய மாடு முதலாவதா ஓட்டி வருகின்ற சாதி கொட்டகுடி வந்தான். இரண்டாவதா குருந்தம்பட்டி செல்லம் நாடார். போடுப்பா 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 வேண்பா வேண்பா தம்பி போடுப்பா. இரண்டாவது பரிசு தம்பியா. முதல் பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி மாயழகு தேவார்.
ஆலம்பட்டி பர்மா காளி. தம்பி மத்த பைக் வாயா, வெளியே புரிய புரியுது வாயா. முதல் பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு ஆலம்பட்டி பர்மா காளியா பெருமலைப்பட்டி மாயலகு தேவர் ஓட்டி வருகின்ற சாத்தி கொட்டகுடி நந்தன். இரண்டாவதா குருந்தம்பட்டு செல்லம் நாடார். இரண்டாவதா குருந்தம்பட்டு செல்லம் நாடார் மேலூர் சிக்கிட்டார் ஓட்டி வருகின்ற சாத்தி மணி. மூன்றாவதா குருந்தம்பட்டு மாயலகு நாடார் கல்லல் ஒரேப்பா சத்தியம்பலா ஓட்டி வருகின்ற சாமி கொட்டகுடி சூரிய. பாய் கொஞ்சம் நினைச்சு விடுங்க. எல்லாரும் இருங்க, நினைச்சு விடுங்க. 4, 5, 6 அப்படியே வண்டி எடுத்துருங்க. 4 5 பாலசுந்தரம் 5 4 6. குமன் குமன் 4 பாலசுந்தரம் 5 குமன் 4 பாலசுந்தரம் 5. ரெண்டு பேரும் வெளியே வந்துருங்க. குமன் வெளியே வருங்க, பாலசுந்தரம் வெளியே வருங்க. மண்டபப்பட்டி பிள்ளையார் அளவு 6. போடுறா போடுறா, திருப்பிக்கிட்டு போடுறா, திருப்பிக்கிட்டு போடுறா. ரைட்டு ரைட் 6 பஞ்சு.
திரும்பி ஆறாவது வரைக்கும் வந்துருச்சுல. வந்தது மாலையை கட்ட வேண்டியதானே.